நிகழ்ச்சிகளை Facebook, Zoom மற்றும் You Tube வழியாக நீங்கள் காணலாம், கேட்கவும் செய்யலாம். இன்று நவம்பர் 23ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் பிறந்த தின நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். பாபாவுக்கு எங்களுடைய நமஸ்காரங்கள். விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி. இன்று நாம் இறைவணக்கத்துடன் துவங்குகிறோம். இறைவணக்கத்தை வழங்குகிறார் பெங்களூரிலிருந்து செல்வி மிருதுளா. அதைத் தொடர்ந்து உலக இந்து செய்தி மடல் லண்டனிலிருந்து வெளிவருகிறது. அதை வைஷ்ணவி ஆனந்தும் லதா யோகேஷும் வழங்குவார்கள். அதைத் தொடர்ந்து வாரந்தோறும் நாம் கேட்கும் ஆலயம் அறிவோம் தொடரில் பிரகன்நாயகி சத்யநாராயணன் இன்று புட்டபர்த்தி பிரசாந்தி நிலையம் பற்றி பேச இருக்கிறார். அதைத் தொடர்ந்து பேராசிரியர் சூரியநாராயணன் சென்னையிலிருந்து முத்துசுவாமி தீட்சிதர் கிருதிகளின் இரண்டாவது பகுதியை வழங்குகிறார். அதைத் தொடர்ந்து இன்றைய முக்கியமான நிகழ்ச்சி வருகிறது. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நாம் டாக்டர் நாகசாமி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப் போகிறோம். அவருடைய புதல்வர் மோகன் நாகசுவாமி அமெரிக்காவிலிருந்து நமக்காக அவருடைய பங்கு மொழி பற்றி பேச இருக்கிறார். டாக்டர் நாகசாமி உலக புகழ்பெற்ற தொல்பொருட்துறை அறிஞர், வரலாற்று ஆசிரியர். லண்டனுக்கு பலமுறை வந்திருக்கிறார். கடைசி காலம் முறை ஞானமயத்திற்கும் அவர் உரை வழங்கியிருக்கிறார் தர்மயோகா பற்றி என்பது மிகவும் முக்கியமான விஷயம். அதை நாம் கடைசி 25 நிமிடங்களில் மோகன் சுவாமியிடமிருந்து கேட்போம். இப்பொழுது முதலில் இறைவணக்கத்தை செவி முடிப்போம். இதோ பெங்களூரிலிருந்து செல்வி மிருதுளா வழங்குகிறார்.
ஆலய மணி ஓசை கேட்குதம்மா கேட்குதம்மா, ஆண்டவன் குரல் நம்மை அழைக்குதம்மா அம்மா அழைக்குதம்மா. ஆலய மணி ஓசை கேட்குதம்மா அம்மா கேட்குதம்மா, ஆண்டவன் குரல் நம்மை அழைக்குதம்மா அம்மா அழைக்குதம்மா. அருள்மிகு ஜோதி ஒன்று தோன்றுதம்மா, அருள்மிகு ஜோதி ஒன்று தோன்றுதம்மா அம்மா, ஆறுமுகம் அதிலே காணுதம்மா அம்மா காணுதம்மா. அருள்மிகு ஜோதி ஒன்று தோன்றுதம்மா அம்மா, ஆறுமுகம் அதிலே காணுதம்மா அம்மா காணுதம்மா.
ஆலய மணி ஓசை கேட்குதம்மா அம்மா கேட்குதம்மா. ஆண்டவன் குரல் நம்மை அழைக்குதம்மா அம்மா அழைக்குதம்மா. ஓராறு முகமும் ஈராறு கரமும் மறவாது துணை நின்று காக்குதம்மா. ஓராறு முகமும் ஈராறு கரமும் மறவாது துணை நின்று காக்குதம்மா அம்மா. உயிராகி உடலாகி உயர் ஞான பழமாகி உருவாக்கி ஆட்கொள்ளும் தெய்வமம்மா அம்மா தெய்வமம்மா. உயிராகி உடலாகி உயர் ஞான பழமாகி உருவாக்கி ஆட்கொள்ளும் தெய்வமம்மா அம்மா தெய்வமம்மா. ஆலய மணி ஓசை கேட்குதம்மா அம்மா கேட்குதம்மா. ஆண்டவன் குரல் நம்மை அழைக்குதம்மா அம்மா அழைக்குதம்மா.